ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
17ஆம் வசனம்.
பிறகு யெரொபெயாமின் மனைவி புறப்பட்டு திர்சாவுக்கு வந்தாள். அவள் தன் வீட்டு வாயிலில் கால் வைத்தவுடன் பிள்ளை இறந்து போனான்.
இதில் இந்த தண்டனை அல்லது தீர்ப்பு என்பதை இரண்டு நிலைகள் பார்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே என்னென்ன தீர்ப்புகள் அல்லது விளைவுகள் யெரொபெயாமுடைய பாவத்தின் பயனாக வந்தது என்று சொன்னோம். முதலாவது அவனுடைய வீட்டிலே நிகழப்போகிற இழப்புகள், அவன் சந்திக்கப் போகிற இழப்புகள், அவனுடைய குடும்பமே அழியப் போகிறது, ஆண் பிள்ளைகள் எல்லாம் இறக்கப் போகிறார்கள், அதுவும் அவல நிலையிலே இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வயலாக இருந்தாலும் சரி, அது நகரமாக இருந்தாலும் சரி.
ஆண் பிள்ளைகள் நகரமாக இருந்தால்
மூன்றாவது அவனுடைய பிள்ளை, எந்த பிள்ளை நோயுற்று இருக்கிறதோ அந்த பிள்ளை இறக்கும். அதற்கடுத்து நாட்டு மக்கள் எல்லாம் நாடு கடத்தப்படுவார்கள் அல்லது சிதறடிக்கப்படுவார்கள்.
நாடு சிதறடிக்கப்படுவார்கள்.
முழுமையாக அவர்கள் அதனுடைய தண்டனையை பெறுவார்கள். யாவையே அவர்களை கைவிட்டு விடுவார் என்கிற நிலையில் இந்த விளைவுகள் அமைகிறது. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது இது ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று உடனடி விளைவு, ரெண்டாவது பிற்காலத்து விளைவு. இந்த இம்மீடியட் கான்சிக்வன்ஸ் அந்த லேட்டர் கான்சிக்வன்ஸ். முன்னால் எது விரைவாக நடக்கப் போகிறது, எது சற்று காலதாமதம் கடந்து நடக்கப் போகிறது. இப்பொழுது நடக்கப் போவது அல்லது இந்த ரெண்டு வசனங்களிலே சுட்டிக்காட்டப்படுவது உடனடியாக நடக்கப் போகிற விளைவு. அதான் என்னது?
மகன்
மகன் இறப்பு.
இந்த மாறுவேடம் போட்டு சென்ற யெரொபெயாமினுடைய மனைவி தன்னுடைய வீட்டில் உள்ள அந்த வாயிலில் கால் வைத்த உடனேயே வீட்டுக்குள்ளே கதறல் சத்தம் கேட்கிறது. மகன் இறந்து விட்டார். இவர்கள் வாழ்கிற இடம் திர்சா. திர்சா என்பது வடநாட்டில் உள்ள நகர், யெரொபெயாம் கட்டிய நகர், அவனுடைய தலைநகர். எனவே இது உடனடி தீர்வு அல்லது உடனடி விளைவு, மகன் இறத்தல். அதற்கடுத்து 18ஆம் வசனம்,
இறைவாக்கினரான அகியா என்ற தம் அடியார் மூலம் ஆண்டவர் சொல்லியிருந்த வாக்கின்படியே அப்பிள்ளையை அடக்கம் செய்து இஸ்ரவேலர் எல்லோரும் துக்கம் கொண்டாடினர்.
அடியார் மூலம் வாக்கின்படி எல்லாரும் துக்கம் கொண்டாடினார். எல்லாரும் துக்கம் கொண்டாடினார்கள் என்றால் அவன்தான் இந்த வீட்டில் நல்ல பிள்ளை, எந்த தப்பு தண்டாவும் செய்யாதவன், எந்த தவறும் இழைக்காதவன். ஆனால் அவனுக்கு நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, துக்கமும் கொண்டாட வேண்டும். இதுதான் இறைவாக்கினர் வழியாக யாவே சொன்னது. அது நிறைவேறியது என்பதை இந்த வசனம் சுட்டிக்காட்டுகிறது. நான்காவது பகுதியாக அடுத்து யெரொபெயாமினுடைய முடிவு அல்லது அவனுடைய இறப்பு, 19 முதல் 20 வசனம். எனவே யெரொபெயாம் என்கிறவன் வடநாட்டினுடைய அரசனாக இருந்தான். நல்லபடி ஆரம்பித்தான். ஆரம்பம் நன்றாக இருந்தது. ஆனால் போக போக கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக மாறிவிட்டது. அந்த நிலைக்கு அவன் வந்துவிட்டான். எல்லாமே அவன் செய்தது எல்லாமே தீமை. எந்த அளவுக்கு தீமை என்றால் அவனுக்கு முன்னால் ஆட்சி செய்த யாரும் செய்யாத தீமைகளினுடைய ஒட்டுமொத்தமாக அவன் மாறிவிட்டான். அவனே ஒரு தீமைகளுக்குரிய அடையாளமாகவே தன்னை மாற்றிக்கொண்டான். அப்படிப்பட்ட அந்த யெரொபெயாமினுடைய முடிவு பற்றி 19, 20 வசனங்கள் கூறுகின்றன. 19.
யெரொபெயாமின் பிற செயல்கள், அவன் செய்த போர், அவனது ஆட்சியை பற்றிய விவரங்கள் அனைத்தும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஆக ஒவ்வொரு அரசுகளிலும் அந்த அரசுகள் ஒரு தம்முடைய காப்பகத்தில் குறிப்புகள் வைத்திருக்கும். குறிப்புகள் என்றால் அன்றன்று நடக்கிற நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதி அவர்கள் அதை ஒரு வரலாற்று ரீதியாகவே வைத்திருப்பார்கள். நம்ம இந்த டைரி என்று சொல்லுகிறோம் அல்லவா, கிரானிக்கல் என்று சொல்லுகிறோம், குறிப்பேடு என்று சொல்லுகிறோம். எனவே இந்த குறிப்பேட்டு வரலாறு போல அது இருக்கிறது. அதைத்தான் வடநாட்டில் இருந்ததுனால அதற்கு பெயர் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டின் எழுதப்பட்டுள்ளது.
குறிப்பேட்டில்
இப்போ அவர்களும் ஒரு குறிப்பேடு வைத்திருக்கிறார்கள்.
தங்களுடைய நாட்டிலே என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்தது என்கிற அந்த வரிசை கிரமமாக எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதே போல் தென்னாட்டிலும் இருந்திருக்கும். அதை குறிப்பிடுகின்ற போது யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் உள்ளது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சாலமோனுடைய வரலாற்றை பற்றி. சாலமோனுடைய வரலாற்று புத்தகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆம்.
இன்றைக்கு விவிலியம் வந்திருக்கிறது என்றால் தானாக வரவில்லை, பல்வேறு குறிப்பேடுகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஏற்கனவே இதே போல பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். வாய்மொழி மரபு இருந்திருக்கிறது. விவிலியம் இரண்டு மரபுகளை கொண்டது, வாய்மொழி மரபு, எழுத்து மரபு. பழங்காலத்திலே எழுத்து மரபுக்கு வாய்ப்புகள் இல்லை என்றால் எழுத்து என்பதே 17 நூற்றாண்டிலே வந்தது தான். 17 நூற்றாண்டுக்கு பிறகு வந்தது தான். அதுக்கு முன்னால் எழுத்து கிடையாது. வாய்மொழி மரபு தான் அதிகமாக இருந்தது. எனவே 17 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்ததெல்லாம் 17 நூற்றாண்டு எழுத்து வந்ததுன்னா இப்போ உடனே அவர்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அது எழுதுவதற்கு எப்படியும் 14, 13 நூற்றாண்டுகளாயிருக்கும், 12 நூற்றாண்டுகளாயிருக்கும். உண்மையில் எழுதுவதற்கு அவர்கள் தொடங்கி வரலாற்றை பதிவு செய்கின்ற அந்த சூழல் வந்தபோது. எனவே இந்த எழுத்து மரபும் வரலாற்று வாய்மொழி மரபும் விவிலியம் எழுத்துரு பெறுவதற்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அப்படி எழுத்துரு பெறுகின்ற நிலையில் நிறைய பதிவுகள் அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த வரலாற்று புத்தகத்தை பொறுத்தமட்டில் சாலமோன் பற்றிய குறிப்புகள், தாவீது பற்றிய குறிப்புகள், அதே போல் தென்னாட்டு குறிப்புகள், வடநாட்டு குறிப்புகள் என்று பல்வேறு குறிப்புகள் இருந்தது, எழுத்துருவம் பெற்றிருந்தது. அவற்றையெல்லாம் பயன்படுத்தி தான் அவர்கள் இந்த வரலாற்று செய்தியை தருகின்றார்கள். அதோடு தங்களுடைய குறிப்பாக இந்த புத்தகங்களை எழுதிய ஆசிரியர்களுடைய கணிப்புகள். இப்போ தாவீதுனா தாவீதை பற்றி அவர்கள் என்ன நினைத்தார்கள், சாலமோன் என்றால் சாலமோனை பற்றி அவர்கள் என்ன நினைத்தார்கள், யெரொபெயாம் என்றால் யெரொபெயாம் பற்றி அவர்களுடைய கணிப்பு என்ன, அதையும் அவர்கள் இணைத்து கொண்டார்கள். அந்த செய்தியைத்தான் இந்த 19ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா. 20ஆம் வசனம்.
யெரொபெயாம் 22 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின் தம் மூதாதையரோடு துயில் கொண்டான். அவனுக்கு பின் அவன் மகன் நாதாபு அரசனானான்.
18 ஆண்டுகள். இதில் சற்று ஒரு முக்கியமான செய்தி நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். 22 ஆண்டுகள் என்றால் இவர்கள் எதிலிருந்து கணிக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியம். நாடு இரண்டாக பிரிந்தது 922, கிறிஸ்து பிறப்பிற்கு 922. இதில் மாற்று சிந்தனை இல்லை. ஆனால் வரலாற்றை அவர்கள் குறிப்பிடுகிற போது வழக்கமாக யெரொபெயாமை அந்த அரசர்கள் புத்தகம் எப்படி வைத்து பேசுகிறது என்றால், அவன் சாலமோன் இறந்தவுடனேயே சாலமோனுக்கும் ரெகொபெயாமுக்கும் நாடு பிரித்து கொடுக்கப்பட்டது, ரெண்டு பேரும் சமநிலையில் ஆள்வது போல இந்த வரலாற்று புத்தகங்களில் வருகிற ஆண்டு பிரிவுகள் வருகிறது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கொள்வோமே, இவன் 22 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். இந்த 22 ஆண்டுகள் ஆட்சி செய்தான் என்றால் நாம் உண்மையிலே அந்த நாடு பிரிந்தது 922 என்ற கணக்கில் பார்த்தோம் என்றால் இவனுடைய இறப்பு 901 தான் நிகழ்ந்திருக்க வேண்டும். அப்படிதான் நம்ம கணிக்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் அந்த கணக்கிலே இது வராது. 930 சாலமோனுடைய இறப்பிலேயே நாடு பிரிந்ததாக வைத்து கணக்கிட்டு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது 930 18 ஆண்டுகள் என்றால் 913 அவன் இழந்து விட்டான். 913 அவனுடைய மகன் நாதாபு ஆட்சி பொறுப்பேற்று விட்டான் என்றுதான் அரசர்கள் புத்தகத்தினுடைய அந்த கால வரையறை இருக்கிறது. ஆனால் நாடு ரெண்டாக பிரிந்தது 922 தான், 930 கிடையாது. சாலமோன் இறப்புக்கு பிறகு 8 ஆண்டுகள் கழித்தான் நாடு இரண்டாக பிரிகிறது. அது எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் ஏற்றுக்கொண்ட செய்தி. ஆனால் விவிலியம் அரசர்கள் புத்தகத்தினுடைய அந்த கால வரையறையை பார்க்கிற போது யெரொபெயாம் 18 ஆண்டுகள் ஆட்சி செய்தான், அதற்கு பிறகு நாதாப் ஆட்சி பொறுப்பு இருக்கிறான் என்றால் 18 ஆண்டுகள் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் 930 தொடங்குகிறது. அப்போ 913 தான் நாதாப் ஆட்சி பொறுப்பு ஏற்கிறான் நம்முடைய வரலாற்று ஆய்வுகள் பிரகாரம். எனவே இந்த குளறுபடிகள் இங்கே இருக்கிறது. எனவே நாம் வரலாற்றுப்பூர்வமாக நாடு 922 பிரிந்தது என்றாலும் யெரொபெயாமுடைய ஆட்சி தொடங்கிய காலத்தை 930 தான் வரையறுக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த அரசர்கள் புத்தகத்தில் இருக்கிற அந்த கால வரையறை சரியாக இருக்கும். அப்படித்தான் நானும் அதை வரையறுத்திருக்கேன். 930 அவனுடைய ஆட்சி தொடங்குகிறது. 18 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். 913 அவன் இறப்பு நிகழ்கிறது. 913 அவனுடைய மகன் நாதாபு ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான்.
இதில் நிறையா பேர் இந்த கால வரையறை சொல்லுகிறார்கள். குறிப்பாக நாம் ரெண்டு பேருடைய கால வரையறையை அடியோட்டி போகலாம். வில்லியம் ஆல்பிரைட் என்கிறவர் அரசர்களுடைய கால வரையறை செய்கிறார். அதே போல் எட்வின் தியேல். இந்த ரெண்டு பேருடைய கால வரையறையும் ஏறக்குறைய ஒத்துப்போகிறது. என்னை பொறுத்த மட்டில் அவர்களை அடியூட்டி தான் போகிறேன். வில்லியம் ஆல்பிரைட், எட்வின் தியேலே என்கிற இந்த ரெண்டு வரலாற்றாசிரியர்கள் அவர்கள்தான் வடநாடு தென்னாடு இந்த ரெண்டு அரசர்களுடைய கால வரையறையும் நமக்கு வரையறுத்து கொடுக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, ஏறக்குறைய 5 பேருடைய கால வரையறை இருக்கிறது. நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில ஆண்டுகள் வேறுபாடுகள் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய கணிப்பு பிரகாரம் போகிறார்கள். இந்த ரெண்டு பேருடைய கால வரையறை ஏறக்குறைய ஒத்துப்போகிறது,
சமக்காலில் வர மாதிரி.
சமமாக வருவது போல ஒத்துப்போகிறது. கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும், ஒரு ஆண்டு 2 ஆண்டு. இப்போ 18 ஆண்டுகள் அப்படிங்கிறோம். 18 ஆண்டுகள்னால் நமக்கு சரியாக 18 ஆண்டுகளை கணக்கிட முடியாது. 930லேருந்து 18 ஆண்டுகள் என்றால் 912 தான் தொடங்கும். ஆனால் 12 சொல்ல முடியாது. 13 அந்த அரசன் பாதியிலே வந்து விடுவான்.
ஆம்,
அப்போ 12 என்று சொல்ல முடியாது, 13 நாம் தொடங்க வேண்டும். அதையும் மனதில் வைத்து பார்க்க வேண்டும். அந்த ஒரு சில மாற்றங்களை அவர்கள் காட்டுவார்கள். ஒருவர் 12 மார், இன்னொருத்தர் 913 என்று சொல்லுவார். அதை நாம் சரியாக கணித்து இவருடைய கால வரையறையை வைக்க வேண்டும்.
ஒரு முழுமையான புரிதல் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நாதாபு 913 கிறிஸ்து பிறப்பிற்கு 913 ஆண்டுகள் அதில் பொறுப்பேற்கிறான். இதில் இந்த நாதாப் பற்றிய குறிப்பு இருக்கிறது.
ஆம்
குறிப்பேடு 2 குறிப்பேடு 13ஆம் அதிகாரம் 2-20 வரை நாம் பார்த்தோம் என்றால் இந்த யெரொபெயாமை பற்றிய இன்னொரு குறிப்பும் இருக்கிறது. அதாவது இங்கே யெரொபெயாம் செய்த குற்றங்களை மட்டும்தான் அவர்கள், பாவங்களை மட்டும்தான் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். யெரொபெயாமுக்கும், அதாவது வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும், ரெகொபெயாமுக்கும் எதுவும் பிரச்சனை இருந்ததா அதன் பிறகு என்பதை பற்றி குறிப்பு இல்லை.
ஆம்.
ஆனால் நீங்கள் குறிப்பேட்டு புத்தகத்தை பார்த்தீர்கள் என்றால் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் யெரொபெயாம் ரெகொபெயாம் இந்த ரெண்டு பேருடைய காலம் மட்டுமல்ல, ரெகொபெயாமுடைய மகன் அபியா காலம் வரை பிரச்சனைகள் இருந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் சண்டைகள் இருந்திருக்கிறது. குறிப்பாக தென்னாடு ஒரு சில பகுதிகளை, வடநாட்டு பகுதிகளையே பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த குறிப்புகள் எல்லாம் 2 குறிப்பேடு 13ஆம் அதிகாரம் 2 முதல் 20 வரை விரிவாக விளக்குகிறது. யெரொபெயாமும் ரெகொபெயாமின் மகன் அபியாவும் நடத்திய போர் பற்றியும் யெரொபெயாமின் வீழ்ச்சி பற்றியும் இந்த பகுதி பேசுகிறது.
குறிப்பேட்டு நூலின்படி யெரொபெயாம் ஆண்டவரால் தண்டிக்கப்பட்டு இறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இறைவாக்கினர் அகியா சொல்லி இருக்கிறார், ஒருத்தன் மட்டும்தான் நல்லவன், அவனுக்கு மட்டும்தான் அடக்கச்சடங்கு.
ஆம்,
ஆனால் நம்ம இங்கே பார்க்கிற போது 22 ஆண்டுகள் யெரொபெயாம் ஆட்சி செய்தான்.
ஆமாம். அதுக்கப்புறம்
அதன் பிறகு தன் மூதாதையரோடு துயில் கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மூதாதையர்
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயல்பான இறப்பை அவன் எய்தினான்.
இயற்கையான
ஆனால் குறிப்பேட்டு புத்தகம் 13ஆம் அதிகாரம் 2-20 வரை இவனுடைய சண்டைகளை பற்றி கூறுகின்ற போது யெரொபெயாமுக்கும் ரெகொபெயாமுக்கும் ரெகொபெயாமுடைய மகன் அபியாவுக்கும் நடந்த போரில் இவன் தண்டிக்கப்பட்டிருக்கிறான், இவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்பது போல ஒரு சிந்தனை வருகிறது. யாவையே இவனை தண்டித்திருக்கிறார் என்பது போல குறிப்பு வருகிறது. அப்படின்னா இவன் இயல்பாக இறக்கவில்லை, ஒரு அடிமையாக இருந்தான் என்பது போல ஒரு குறிப்பு இருக்கிறது.
இறக்கவில்லை.
யாருக்கு அடிமை? தென்னாட்டுக்கு. அப்போ எவன் ஒருவன் அடிமையாக இருக்கிறானோ அவனுக்கு வழக்கமாக இயல்பான அடக்கச்சடங்குகள் நடக்காது.
நல்ல
ஒரு கழுதையின் அடக்கச்சடங்கு தான் நடக்கும். கழுதையினுடைய அடக்கச்சடங்கு என்றால் அவன் நகரத்தினுடைய சுவருக்கு வெளியே தூக்கி எறியப்படுவான். ஒருவேளை யெரொபெயாமுக்கு அது நடந்திருக்கலாம். இவனை யெரொபெயாம் 1 என்று அழைப்பது முறை. ஏனென்றால் யெரொபெயாம் இரண்டாம் யெரொபெயாம் பின்னாலே வருவான். ஏறக்குறைய இவனிலிருந்து 200 ஆண்டுகள் கழித்து யெரொபெயாம் இரண்டாம் யெரொபெயாம் வருவான். அதனால் யெரொபெயாம் 1 அல்லது முதலாம் யெரொபெயாம் என்று அழைப்பதுதான் சரியானது.
சரியான
இவனுடைய ஆட்சி காலம் 22 ஆண்டுகள். இந்த 22 ஆண்டுகள் என்பது நாம் கணக்கிட்டு பார்த்தால் ஏறக்குறைய 930லிருந்து 22 கழித்தால் 913. அந்த கணக்கில் தான் பார்க்க முடியும். 913 இவன் இறப்பு நிகழ்கிறது. அதன் பிறகு இவனுடைய மகன் நாதாபு ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். இப்போ அடுத்த பகுதி போவோம். யூதாவின் அரசன் ரெகொபெயாம், இவனுடைய ஆட்சியை பற்றி அடுத்த நிலையிலே பார்க்கிறோம்.
21வது.
ஐந்தாம் பகுதி, இந்த அதிகாரத்தில் ஐந்தாம் பகுதி, யூதா நாட்டு அரசனாகிய ரெகொபெயாம் ஆட்சி செய்தல், 21 முதல் 28 வசனங்கள்.
இதே பகுதி குறிப்பேட்டிலும் இருக்கிறது. 2 குறிப்பேடு, 11ஆம் அதிகாரம் 5 முதல் 12ஆம் அதிகாரம் 15 முடிய. இப்பொழுது 21ஆம் வசனம், அரசர்கள் முதல் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசியுங்கள்.
இப்படி இருக்க சாலமோனின் மகன் ரெகொபெயாம் யூதாவில் ஆட்சி செய்து வந்தான். ரெகொபெயாம் அரசனான போது அவனுக்கு வயது 41.
ஆக சாலமோனின் மகன் ரெகொபெயாம் யூதாவில் ஆட்சி செய்து வந்தான். யூதா என்பது தென்னாடு. ரெகொபெயாம் அரசனான போது அவனுக்கு வயது 41 என்றால் சாலமோன் நீண்ட காலம் ஆட்சி செய்கிறான். அவனுடைய ஆட்சி முடிகின்ற போது இவனுக்கு 41 வயது ஆகிவிட்டது. எனவே அவனுக்கு 41. ஆண்டவர் தமது திருப்பெயரை நிலைநாட்டும் பொருட்டு இஸ்ரேலின் குலங்கள் அனைத்திலுமிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகராகிய எருசலேமில் அவன் 17 ஆண்டுகள் அரசாண்டான். அப்படின்னா யாரை விட குறைவாகத்தான் ஆட்சி செய்திருக்கிறான்?
யெரொபெயாமை விட
யெரொபெயாமை விட குறைவாகத்தான் ஆட்சி செய்திருக்கிறான். குறைவாக ஆட்சி செய்திருக்கிறான் என்றால் சாலமோன் வந்து 930 இறக்கிறான். 930லிருந்து 17 கழித்தால் 913. 913 ரெகொபெயாம் இறக்கிறான். அவனுக்கு பிறகு அவனுடைய மகன் அபியாம் என்றும் அழைக்கப்படுகிறான். குறிப்பேட்டு புத்தகம் அவனை அபியாம் என்று அழைக்கிறது. பின்னால் பார்ப்போம். அபியாம் ஆட்சி பொறுப்பேற்கிறான். ஆனால் ரெகொபெயாமை விட அதிகமாகவே யார் ஆட்சி செய்வது? யெரொபெயாம் ஆட்சி செய்கிறான்.
யெரொபெயாம்
22 ஆண்டுகள். இப்போ 22 ஆண்டுகள் என்றால் நாம் 930 கணக்கில் எடுத்துக்கொண்டால் 22 908, 908 அல்லது 909 வரை அவன் ஆட்சி செய்திருக்கிறான். யெரொபெயாம் 909 வரை ஆட்சி செய்திருக்கிறான். ரெகொபெயாம் 913 வரை ஆட்சி செய்திருக்கிறான். 913க்கு பிறகுதான் இவனுடைய மகன் அபியா ஆட்சி பொறுப்பேற்கிறான். எனவே ரெகொபெயாம் ஆட்சி பொறுப்பேற்கிற போது 41 வயது. அப்போ இறக்கிற போது 17 வயதை கூட்டிக் கொண்டோம் என்றால் 58 வயது.
58 வயது.
தொடர்ந்து வாசியுங்கள்.
அம்மோனிய நாட்டினரான நாமா என்பவரே அவன் தாய்.
அமோனிய நாட்டினரான நாமா என்பவரே அவன் தாய். அதாவது யாருடைய தாய்? ரெகொபெயாமுடைய தாய். ரெகொபெயாம் என்பவன் யாருடைய மகன்? சாலமோனுடைய மகன்.
சாலமோனுடைய மகன்.
இப்போ சாலமோனுக்கு ஏற்கனவே 700 மனைவியர்கள். அதில் ஒரு மனைவி அம்மோன் நாட்டை சார்ந்த ஒரு பெண். அவளுக்கு பிறந்தவன் தான் ரெகொபெயாம். எனவே ரெகொபெயாமினுடைய தாய் நாமா என்கிறவர் அம்மோன் நாட்டை சேர்ந்த. அம்மோன் என்பது இப்பொழுது ஜோர்டான் என்று அழைக்கப்படுகிறது.
ஜோர்டானுடைய தலைநகர் தான் அம்மோன்.
அம்மோன்.
அப்பொழுது அது ஒரு நாடாக இருந்தது. இப்பொழுது அது ஒரு நகரமாக, நகரத்தின் பெயராக மாறியிருக்கிறது. சமாரியா அப்படிதான். சமாரியா முன்பு வந்து நகரின் பெயராக இருந்தது. இப்போ இயேசு காலத்தில் அது நாட்டினுடைய பகுதியினுடைய பெயராக மாறியது சமாரியா என்பது. எப்படி அம்மோன் என்பது முன்னால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பகுதியாக இருந்ததோ, ஒரு நாடாக இருந்ததோ, பிற்காலத்தில் அது ஒரு நகரின் பெயராக மாறியதோ, அதே மாதிரி முற்காலத்தில் ஒரு நகரின் பெயராக இருந்தது சமாரியா.
ஒரு நகரமாக,
அதன் பிறகு இயேசு காலத்தில் அது பகுதியின் பெயராக மாறியது.
பகுதியாக மாறியது.
எனவே அம்மோன் என்கிற அந்த நாட்டை சார்ந்த நாமா என்பவருடைய மகன்தான் இந்த ரெகொபெயாம். 22ஆம் வசனம்.
யூதா நாட்டு மக்கள் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தார்கள்.
தீயன செய்தார்கள். நல்ல காரியங்களை செய்யலை. எப்படி வடக்கு மன்னனாகிய யெரொபெயாம் தீமையே செய்தானோ அதே போல ரெகொபெயாம் தீமையே செய்தான், தீவினையை செய்தான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. தான் செய்த செயலுக்கு எப்படியும் அவன் கையில் சூடு வாங்கி தான் ஆகணும். அவன் காலை சுட்டுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா கையை சுட்டுக்கொள்ள வேண்டும், இல்லை நாக்கை சுட்டுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒன்றில் சூடு விழுந்துதான் ஆகும். அதுக்கு தப்பிக்க முடியாது. இதற்காக இன்னொரு மனிதன் இவனுக்கு தீர்ப்பிட வேண்டும் என்ற தேவையும் இல்லை.